தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல மக்கள் இயக்கத் தலைவர் தமிழக அமைச்சரை சந்தித்து பேசினார். தமிழக அமைச்சரை தேவேந்திரகுல மக்கள் இயக்க தலைவர் சந்தித்து பேசினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல மக்கள் இயக்க தலைவர் குமுளி ராஜ்குமார். தேவேந்திரகுல மக்கள் இயக்க தலைவர் குமுளி ராஜ்குமார் இன்றைய தினம் தமிழக அமைச்சர் கே.என். நேருவை சந்தித்து பேசினார். தேவேந்திரகுல மக்கள் சார்பாக கோரிக்கைகள் வைத்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் தென் மாவட்டங்களில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சாதி கொடுமையால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். பள்ளிகளில் பள்ளி மாணவர்களுக்கிடையே சாதி மோதல் ஏற்படுகிறது. இதில் தேவேந்திரகுல மாணவர்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆகவே இது சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை அமைச்சர் நேருவிடம் வைத்ததாக கூறப்படுகிறது. குமுளி ராஜ்குமார் அவர்கள் தமிழக அமைச்சர் நேருவை சந்தித்து தேவேந்திரகுல வேளாளர் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை வைத்துள்ளார். அதனை பரிசீலிப்பதாக அமைச்சர் கே என் நேரு கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. குமுளி ராஜ்குமார் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாதி அமைப்புகள், தேவேந்திரகுல அமைப்புகள் பல இருக்கலாம். ஏதாவது ஒரு கூட்டணியை ஆதரித்தால் தான் நல்லது. அதிமுக கூட்டணியை ஆதரிக்கலாம் ஒரு சில அமைப்புகள், திமுக கூட்டணியை ஆதரிக்கலாம், நாம் தமிழர் கட்சியை கூட்டணியை ஆதரிக்கலாம், தமிழக வெற்றி கழக கூட்டணியை கூட ஆதரிக்கலாம். தற்பொழுது குமுளி ராஜ்குமார் அவர்கள் திமுக கூட்டணியை ஆதரிக்கிறார். கே என் நேருவை சந்தித்து தேவேந்திரகுல கோரிக்கைகளை வைத்துள்ளார். அதனை நாம் வரவேற்கின்றோம்.